இப்பதானே கல்யாணம் ஆச்சு, இப்பதானே குழந்தை பிறந்துச்சு, சாமிக்கு கண்ணே இல்லையா, இப்பதான் கூட்டிட்டு போ, இப்படியெல்லாம் பேசுவது நம்ம அன்பின் காரணமாக பேசுகிறோம்.
சிவா சிவா.
ஆனா ஒன்றை மறந்து விடக்கூடாது, அந்த ஒரு உயிர் உடம்பென்ற கூட்டுக்குள்ள போய் தங்குகிற பொழுதே இவையெல்லாம் வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காலம் வரைக்கும் தான் அது தங்கி நிற்கும். அதுக்கப்புறம் நீங்க வேண்டினாலும் வேண்டாம போனாலும் அது அந்த காலம் வரும்போது அந்த கூட்டை விட்டு அது பிரியும். ஆனா எந்த வகையிலும் நாம பிரிக்கக்கூடாது.
ஆ.
நமக்கு ஒரு வாழ்க்கையில கஷ்டம் வருதுன்னு வச்சுங்க, சில நேரங்களில் செத்தா போதும்னு இருக்கும். என்ன வாழ்க்கை போங்க, உசுரையே விட்டுடலான்னு.
ம்.
தயவு செய்து சிவனடியாரா இருக்கிறவங்க அப்படி நினைச்சிடவே கூடாது.
சிவ சிவா.
மற்றவங்க நினைப்பாங்க, அது அவங்க பாடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்தது. அவன் ஒரு காரணம் பற்றித்தான் இந்த வாழ்க்கையை இந்த உடம்போடு கூட்டி வைத்திருக்கிறான். நம்ம என்ன வினையை நுகரணுமோ அந்த நுகர்ச்சிக்கு நீ நுகர்ந்து தொலைச்சிடு அப்படின்னு கருணையோடு கொடுத்துருக்கிறான். நம்ம பட்ட கடனை கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
சிவ சிவா.
ஏன் இன்னொரு கடனை உருவாக்குறீங்க?
ஆ.
நீங்க நீங்களாக உங்களை மாய்த்து கொள்வது என்பது பேயா அலைஞ்சிட்டு இருக்கணும்.
சிவ சிவா சிவ சிவா.
அது இதை விட கொடுமையானது. திருப்பி நினைச்சு பார்த்தா ஒரு ஒரு உடம்புக்குள்ள போந்துட முடியாது.
ஆ.
அதனால ரொம்ப கவனமா வைத்துக் கொள்ளுங்க. வாழ்க்கையில எல்லாருக்கும் துயரம் வருவது என்பது இயல்பான ஒன்று. பகல் வந்தா இரவு வரும், இரவு வந்தால் பகல் வரும், இதுதான் நியதி.
ம். ம்.
துன்பம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா இன்பம் வரும். அது எப்போ வருங்க, அது எப்போங்க வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு முடிவெடுக்க கூடாது. இறைவன் ஒரு காரணம் பற்றியே இந்த துன்பத்தை நமக்கு கூட்டி வைத்திருக்கேன். இது உனக்கு வேணும்னு தானே கூட்டுறான்.
ஆ.
அவன் மிகச்சிறந்த மருத்துவன்.
சிவ சிவா.
அவனை போல ஒரு சிறந்த கருணையாளன், தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் உலகத்துல இல்லை.
சிவ சிவா.
அப்படிப்பட்ட அந்த இறைவன் இந்த துன்பத்தை நமக்கு கூட்டுகிறான் அப்படின்னா அதுல ஏதோ ஒரு மறைபொருள் இருக்கிறது. அதன் வழியாக நமக்கு உணர்த்துகிற ஒரு ஞானம் ஒன்று இருக்கிறது. அது எனக்கு எட்ட மாட்டேங்குதுன்னு வேணா அழுகலாம்.
ஆ.
சாமி எதுக்கு இந்த துன்பத்தை கொடுத்தேன்னு தெரியல, எதை புரிய வைக்கிறதுக்கு இதை கொடுத்தேன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் புரிய வையா, நான் அனுபவிக்க தயாரா இருக்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சு அனுபவிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம். ம். ம்.
நீ பாட்டுக்கு கண்ணை மூட்டு கொடுத்தீன்னா எனக்கு என்னன்னே தெரியாம நான் பாட்டு அனுபவிக்கிறேன்.
சிவா.
எனக்கு மன வலிமையை கொடு, என் அறிவை தெளிவுபடுத்து. நீ நீ கொடுக்குற துன்பம் என் நன்மைக்கு என்பது என் அறிவு சொல்லுகிறது, ஆனா மனசு தடுமாறுதே, நான் என்ன பண்ணணும்?
ம்.
அப்ப அந்த பெருமானிடத்துல திரும்ப திரும்ப நம்ம வேண்டிக் கொள்ளணும். அவன் காரணமின்றி ஒரு காரியத்தை அவன் செய்விக்க மாட்டான். அவ்வளவுதான். அது சும்மா எளியா எளிமையா சொல்லணும்னு வச்சுங்களேன், எல்லாம் அவனுடைய ஏட்டின்படி என்று இருக்கு, அவ்வளவுதான். அது எழுதப்பட்டு இருக்கிறது, அதன் வழிதான் நடக்கும். அப்ப நீங்க விரும்புனா நடக்கிற மாதிரி தெரியுதுன்னு அர்த்தம். அந்த விருப்பத்தை உங்களுக்கு கொடுத்து அதை நடாத்தி கொண்டு இருக்கிறான். நீங்க வருந்துனா நடக்கிற மாதிரி சில வச்சிருப்பான், அது வருத்தத்துல நடக்கிறதுன்னு பேர். நீங்க வருந்துறதுனாலயோ விரும்புறதுனாலயோ ஒண்ணு நிற்கிறதோ நடக்கிறதோ ஆயிருமா என்ன?
மாற்றம் நிகழாது. எனவே நீங்க நினைவில் கொள்ளணும், நாம நினைந்து ஒன்று நிகழாது. திருவருள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, நம்மை அது இயக்கி கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். அவன் மேலிருந்து ஆட்டுகின்ற நாடகம் இது அப்படின்னு சாதாரண கவிஞன் சொன்ன இந்த வரிகளை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். ஒரு பொம்மலாட்டம் நடக்கிறது, இது புதுமையாக இருக்கிறது அப்படின்னு பின் வந்த கவிஞர்கள் சொன்னாங்க. பொம்மலாட்டத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் நிற்கும், நடக்கும், போகும், வரும். பின்னாடி ஒருத்தன் கைத்தை வச்சு ஆட்டிகிட்டு இருப்பான். அது தெரியாம இது பொம்மை ஆடிட்டு இருக்குதுன்னு நாம் நினைப்போம். அது மாதிரி சூத்திரப்பாவை என்று அதற்கு பெயர். நம்மை வினை வயத்துல ஆட்டு வைக்கிறான். அவன் ஆட்டு வைப்பதால் தான் நாம் ஆடுகிறோம். எனவே நமக்கு எந்த ரைட்ஸும் இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், எனக்கு உரிமை இருக்கிறது, எனக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஒரு உரிமையும் இல்லை என்பது அறிவுக்கு எட்டுற அன்னைக்கு தான் கையை விரிச்சிட்டு நிற்கும். அது வரைக்கும் என்ன கையை பிடிச்சிக்கிட்டு நிற்போம், நான் எப்படியாவது வந்துடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். நீங்க நமக்கு எந்த ரைட்ஸும் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா சரண்டர்னு நிற்கணும். பெருமானே கையை தூக்கி நிற்கிறேன், காப்பாத்தியா. நீங்க எவ்வளவு பெரிய குற்றம் செய்திருந்தாலும் கையை தூக்குனா காப்பாற்ற வேண்டிய போல அவன் தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. தொழுதகையின் துன்பத்தை துடைக்க வேண்டிய அவன் கடன், அவ்வளவுதான். நீங்க எவ்வளவு பெரிய குற்றம் செய்தாலும் காவல்துறை தேடுகிறது, அவங்க தேடுவாங்க. ஒரு திடீர்னு அவனை பார்த்துட்டாங்க, ஒரு துப்பாக்கி எடுத்து நின்னானா அவன் கையை தூக்கி நின்னானா சுடக்கூடாது, சட்டம் அது. அப்புறம் அவன் அவன் எப்ப சரண்டர்னு சொல்லி அவன் கையை தூக்குறானோ அவனை நீங்க என்ன செய்யக்கூடாது, சுடக்கூடாது என்பது சட்டத்தில் இருக்கிறது. அது மாதிரி தான் நான் குற்றம் செய்திருக்கிறேன், காப்பாற்று பெருமானே அப்படின்னா வேலை முடிஞ்சு போச்சு. நாமெல்லாம் நினைச்சுக்கிறோம், நான் குற்றமே செய்யாதவன், நான் ரொம்ப தூய்மையானவன், நான் பளிங்கு போல தூய்மையானவன், எனக்கு அழுக்கே கிடையாது, என்ன போல யோக்கியம் ஒருத்தருமே இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு என்ன பண்றோம், நான் ஏன் கையை தூக்கணும், ம் நான் போராடுவேன், நான் போராடுவேன்னு நினைக்கிறோம். நம்ம போராடுவது ஒண்ணும் இல்லை. வினை வழி அறிவு செல்லும். திருவருள் நமக்கு துணை நிற்கிறது. இந்த திருவருள் திருவருள் என்ற ஒன்றுதான் நமக்கு எல்லா வகையிலும் மருந்தாக, வழியாக, வலிமையாக எல்லாமாய் நிற்பது அந்த ஒன்றுதான். ஊசல் ஆடுகிற பொழுது கயிறு அறை அருந்தால் தாங்குவது தரை என்பது அப்பதான் தெரியும். ஆடும்போதும் தாங்குச்சு தரை.
ஆ.
நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், விழுந்த பிறகுதான் தரையை நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்ப இந்த விட்டத்துல ரெண்டு கைத்தை கட்டி விட்டு ஒரு ஊசலை விட்டீங்கன்னா ஊஞ்சல்ல ஆடிட்டு இருக்கலாம் ஆனந்தமா. ஆனா நம்ம என்ன நினைப்போம், இந்த சட்டம் தானே தாங்குது, கயிறு தான் தாங்குது, பலகை தான் தாங்குதுன்னு நினைக்கிறோம்.
ஆ.
பலகையை கயிறு தாங்குகிறது, அந்த கயிறை அந்த விட்டம் தாங்குது, அந்த விட்டத்தை ரெண்டு பக்கம் இருக்கிற சுவர் தாங்குது, இந்த சுவரை இந்த நிலம் தாங்குது.
ஆ.
ஆக நேரடியா நிலம் தாங்குவது கண்ணுக்கு தெரியல. ஆக எப்ப நிலம் தாங்குவது தெரியும், கயிறு அருந்துச்சுன்னா தாங்குவது நிலம் என்று தெரியும்.
ஆ.
இது சிவஞான போதத்துல மெய்கண்டார் உணர்த்துகிறார்.
சிவ சிவா.
ஊசல் கயிறு அருந்தால் தாய் தரையே ஆம் என்பது சிவஞான போதத்தினுடைய தொடர். எனவே நாம் ஆடும்போதே நினைக்கணும், தாங்குவது சிவம்.
சிவ சிவா.
விழுந்த பிறகு நினைக்கிறது சிவம் என்று நினைப்பதில்லை.
சிவ சிவா.
ஆடும்போதே சிவன் தாங்குதியா ஆடிக்கிட்டு இருக்கிறோம், சிவன் தாங்கிறதுனால ஆடிக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கணும்.
ஆ.
நம்ம ஆடுறதெல்லாம் என்னுடைய ஆட்டத்துல ஆடிட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. ஆட்டமே அவன் தாங்குவதால தான் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை உணர்ந்து விட்டால் வெறுப்பு இல்லை, வெறுப்பு இல்லைங்க.
சிவ சிவா.
சிவனேன்னு இருந்துடலாம்.
சிவ சிவா.
சிவனேன்னு இருந்துடலாம் தான் நினைக்கிறேன். அது எங்க அது சிவனேன்னு இருக்க முடியலையே அப்படின்னு நாம தவிக்கிற தவிப்பு நமக்கு சிவத்துக்கு தான் தெரியும் இல்லையா?
நினைக்கிறேன். ஆமா.
சரி, பார்த்துக்கொள்ளுங்க. எனவே யம தூதர்கள் குழந்தை என்று பார்க்க மாட்டார்கள். இப்பதான் கல்யாணம் ஆச்சுன்னு பார்க்க மாட்டாங்க. இப்பதான் வீடு கட்டுக்கு லோன் வாங்கியிருக்காங்கன்னா பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. எதையும் பார்க்க மாட்டார். அந்த காலம் வந்துச்சுன்னா கூட்டிட்டு போயிடுவான் அப்படிங்கிறத முதல் பாட்டிலே எடுத்து சொல்லிட்டார். மீதி இருக்க ஒன்பது பாட்டு யமதூதருடைய செயல் தான் சொல்லப்படுகிறது, பார்த்துக்கொள்ளுங்க.
சிவா. பிள்ளைங்க.